வாஸ்துப்படி சமையல் அறையில் எந்த பொருட்களை எங்கு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. Welcome to life astrology channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளுடைய சமையல் அறையில் எந்த பொருட்களை எங்கே வைக்கணும், எப்படி அடுக்கணும், வாஸ்துப்படி அது வைக்கிறதுனால என்ன நன்மைகள், வாஸ்துப்படி இல்லைன்னா என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நம்பர் 1, தூய்மைங்க. சமையலறை சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஒழுங்கீனம் அப்படிங்கிறது பாத்திரங்களை குழப்பமாக வைக்கக்கூடாது. அது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை சீர்குலைக்கும். பாத்திரங்கள் சுத்தமாக சேமித்து வைக்கப்படுவதையும் சுற்றிலும் சிதறாமல் இருப்பதையும் உறுதிப்படுத்திக்கோங்க, ரொம்பவுமே முக்கியம். அடுத்ததாக இரண்டாவது விஷயம் பாத்திரங்கள் அதோட எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதற்கு இடையூறாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி இது சமையலில் திறமையை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் சமைக்கும்போது ஏற்படும் விபத்துக்களையும் இது தடுக்குங்க. அடுத்தது மூணாவது விஷயங்க, சமையல் பாத்திரங்களை தெற்கு இல்லைன்னா தென்கிழக்கு திசையில் அடுக்கி வைக்கணும். பரிமாறவும் சாப்பிடவும் பயன்படும் பாத்திரங்களை வடக்கு இல்லைன்னா வடகிழக்கில் அந்த திசையில் வைக்கலாம். இது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தோட ஒத்துப்போவதாக நம்பப்படுதுங்க. அடுத்தது நாலாவது விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கத்தி, கூர்மையான பொருள் இதெல்லாம் பாதுகாப்பாக வைக்கணும். அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாமலும் அதுக்குரிய இடத்துலையும் வைக்கணும். காரணம், இது நேர்மறை ஆற்றலை தூண்டுவதை அதிகரிக்கும். அதனால அது இந்த மாதிரி நெகட்டிவ் திங்ஸை கொண்டுட்டு வர்றதுனால அது பாதுகாப்பான முறையில் மற்றவர் கண்ணில் படாத அளவுக்கு வைக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி சமையல் அறையில் உள்ள பூமி, நீர், நெருப்பு, காற்று, வானம் இந்த 5 கூறுகளின் சமநிலை பராமரிக்கணும். இந்த துருப்பிடிக்காத எஃகு, தாமிரம் இல்லைன்னா பித்தளை இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள்னால செய்யப்பட்ட பாத்திரங்களை பயன்படுத்துறது ரொம்பவுமே நல்லதுங்க. அதே மாதிரி அடுத்து ஆறாவது விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தீ எரிவாயு அடுப்புகள், இந்த சிலிண்ட்ரு, மைக்ரோ ஓவன், அது இந்த மாதிரியான உபகரணங்கள்லாம் சமையல் அறையில் தென்கிழக்கு பகுதியில் வைக்கணும். சரிங்களா? அடுத்தது ஏழாவது விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த வாஷ் பேஷன், வாஷிங் மிஷின், இந்த மாதிரி இந்த நீர் குழாய்கள் சமையலறை இந்த வடிகால வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வச்சிடுங்க. அதே மாதிரி இந்த குளிர்சாதன பெட்டியை வந்து தென்மேற்கு திசையில் வைக்கணும். நீங்கள் வந்து அடுத்தது ஒரு எட்டாவது விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டியது, இந்த வாஷ் பேசின் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாஷ் பேசினில் வந்து சமையல் அடுப்பை ஒரே மேடையில் இருக்க மாதிரி வைக்கக்கூடாது. இல்லைன்னா வந்து ஒன்றுக்கு ஒன்று இணையாக இருக்கும்படி வைக்க வேணாம். அதை வந்து ரொம்ப பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது விஷயம், நீங்கள் சமையல் எந்த அறையில் செஞ்சாலும் சரிங்க, அந்த அறையோட தென்கிழக்கு மூலையில் அடுப்பை வச்சுக்கோங்க. கிழக்கு நோக்கி நின்று சமையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப வந்து பாதுகாக்கும். 10வது விஷயம் என்ன அப்படின்னா, சமையல் அறையில் சட்டியிலோ கடாயிலேயோ சமைச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அசுத்தமாக இருக்கக்கூடாது. உடனடியாக அதை வந்து சுத்தம் செஞ்சிடுங்க. அதை உடனடியாக சுத்தம் செய்யலை அப்படின்னா வீட்டில் உள்ள அமைதியும் அமைதி இல்லாமையும் போயிடும். அடுத்தது 11வது விஷயம், சமைச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் வந்து அப்படியே வந்து விட்டுறாதீங்க. அதே மாதிரி சமைக்கும்போது அந்த பாத்திரம் சுட சுட இருக்கும்போது அப்படியே தண்ணியை வந்து ஊற்ற வேணாம். வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் எல்லாமே போய்விடும், வறுமை வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து வறுமை விலகணும் அப்படின்னா இதை வந்து கடைப்பிடிச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து டெய்லி வந்து சமைச்சு முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்திலே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிடுங்க. உங்களுடைய கிச்சன் வந்து உள்ளே நீங்கள் என்ட்ரானால் எப்போதுமே வந்து நீட்டாகவே இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். சிங்கு தொட்டியாக இருக்கட்டும் அல்லது வந்து அந்த சமையல் மேடையாக இருக்கட்டும், ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கும். அதே மாதிரி எந்தெந்த பொருளை எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு ப்ராப்பராக வந்து வச்சிடணும். கசகசன்னு வச்சுருக்கக்கூடாது. பார்க்க கிச்சன் நீட்னஸாக தெரியணும். ரொம்பவுமே முக்கியமானது, இரவு தூங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கிச்சனை நல்லா ஒரு ஈர துணி வச்சு அந்த சமையல் மேடை, அந்த அடுப்பு, இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே கேஸ் அடுப்பு தான், அந்த அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது அந்த சிங்கு தொட்டியும் க்ளீனாக இருக்கணும். அதுக்குள்ளே எச்சி பாத்திரத்தெல்லாம் போட்டு வச்சுட்டு காலையில் கழுவிக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு இருக்காதிங்க. அது வந்து மேலும் மேலும் உங்களுக்கு பிரச்சனைகளை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாதது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும். ஒரு குடும்பத்தினுடைய செல்வம் வந்து அதிகரிக்கிறது அப்படின்னா அதனுடைய வளம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். நீங்கள் கிச்சனில் எந்த அளவுக்கு சிக்கனமாக பொருட்களை பயன்படுத்தி ஆரோக்கியமான உணவுகளை கொண்டுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, மன நிம்மதியோடையும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சமையல் செய்து அந்த உணவுகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த உணவுகளை வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் நிறையா சமைச்சி அதை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கரெக்டாக அளவாக சமைச்சி அதை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கிச்சனில் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே உப்பு, கல்லுப்பு, தூளுப்பு ரெண்டுமே அந்த டப்பாவில், அந்த டப்பா கொட்டி வச்சுருக்கிறதுல குறையாமல் இருக்கணும். நிறக்க எப்போதுமே அந்த உப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த கடுகு இதெல்லாம் வந்து சிந்தாமல் தான் எடுக்கணும். உங்களுடைய கிச்சனில் வந்து வேறு மூணாவது மனுஷங்களையெல்லாம் அலோவ் பண்ணவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கண்ட்ரோலில் மட்டும்தான் அந்த கிச்சன் இருக்கணும். அப்படி எல்லோரும் வரும்போது நம்மளுடைய வீட்டில் ஒரு அமைதித்தன்மை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வீடு எப்பொழுதுமே வந்து ஒரு நறுமணத்தோடு இருக்கணும். மாலை நேரத்தில் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரிலாம் வந்து பருத்தி ஒவ்வொரு ரூமுக்கும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. கிச்சன், பெட்ரூம், ஹால்னு எல்லா இடத்துலையும் வைங்க. அதனுடைய வாசனை வந்து அந்த தெய்வத்தன்மையை இழுக்கும். அதே மாதிரி எப்போதுமே வீடு நறுமணத்தோடு இருக்கும். நறுமணத்தோடு இருக்கக்கூடிய வீட்டில் தான் செல்வம் எப்போதுமே நிலைச்சி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.